Arivalai நேயர்களுக்கு அன்பான வணக்கம். டாக்டர்களும் இன்ஜினியர்களும் ஒரே கிளாஸ் ரூமில் உட்காந்து படித்தா எப்படிங்க இருக்கும்? நம்பவே முடியல இல்லையா? ஆனால் அப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிவிப்பதற்காகத்தான் இந்த உரை சந்திப்பு. எல்லோருக்கும் வாய்ப்புகள் இந்த உலகத்தில் சமமாகத்தான் இருக்குது. ஆனால் அதை பயன்படுத்திக்கிறவங்க மிக குறைவானவங்க தான். ஒரு முறை உலகத்திலேயே பெரிய பணக்காரரான பில்கேட்ஸை ஒரு பத்திரிகையாளர் பேட்டி எடுத்தாராம். இப்படி நீங்கள் உலகத்திலேயே நம்பர் ஒன் பணக்காரராக இருக்கிறதோட ரகசியம் என்னங்கன்னு கேட்டாராம். உடனே அவர் தன்னோட செக் புக்கிலேருந்து ஒரு பிளாங்க் செக்கை கிழித்து அவர் கையில் கொடுத்து, இதில் எவ்வளோ அமௌண்ட் வேணுனாலும் நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாராம். சார், அதெல்லாம் எனக்கு வேண்டாங்க சார், நீங்கள் பதில் மட்டும் சொல்லுங்கள் போதும் அப்படின்னாராம் அந்த பத்திரிகையாளர். இப்போது மிகப்பெரிய வாய்ப்பு ஒன்று நான் உங்களுக்கு கொடுத்தேன், எவ்வளோ அமௌண்ட் வேணால் நீங்கள் ஃபில் பண்ணி உலகத்தில் பெரிய பணக்காரராக ஆகியிருக்கலாம். ஆனால் நீங்கள் அந்த வாய்ப்பை நழுவ விட்டுட்டீங்க. நான் அப்படி இல்லை, எந்த வாய்ப்புகள் எங்கே எப்படி இருந்து வந்தாலும் அதை நான் சரியாக பயன்படுத்திக்குவேன் அப்படின்னு பில்கேட்ஸ் தன்னோட நம்பர் ஒன் ரகசியத்தை சொன்னாராம். ஆகையால் மாணவர்களே, வாய்ப்புகளை பயன்படுத்துவதற்காக காத்திருங்கள். அரசாங்கம் சார்பாக மட்டும் ப்ளஸ் டூ முடித்த மாணவர்களுக்கு எண்பதுக்கும் மேற்பட்ட நுழைவுத் தேர்வுகள் நடத்தப்படுகின்றன. இதுவே ஒரு வியப்பான விஷயம் இல்லையா? அந்த எண்பதுக்கும் மேற்பட்ட என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் ஏதாவது சில தேர்வுகளில் தேர்ச்சி பெற்றால் கூட புகழ்வாய்ந்த பல கல்வி நிறுவனங்களில் ரொம்ப குறைந்த செலவில் நம்மளால் படிக்க முடியும். இதில் எழுபத்தைந்து தேர்வுகளுக்கு ப்ளஸ் டூ மார்க்ஸ் கணக்கிலேயே எடுத்துக்க மாட்டாங்க. சில என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து ப்ளஸ் டூ ரிசல்ட் வரத்துக்கு முன்னாடியே நடந்து முடிஞ்சிடும். இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான டைம் கூட ப்ளஸ் டூ எக்ஸாமுக்கு முன்னாடியே தான் முடிஞ்சிடும். நாம தான் இந்த தகவல் தெரியாமல் தவற விட்டுறோம். தேடலுங்கிறது ரொம்ப விரிவாக இருக்கணும் அப்படிங்கிறத நாம் உணரணும். தமிழ் மீடியத்தில் படித்தா பெரிய நிறுவனத்துக்கெல்லாம் வேலைக்கு போக முடியாது அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. பல பேர் அதை நினச்சி நிறைய வாய்ப்புகளை எல்லாம் இழந்துடுறாங்க. உண்மையில் அது ஒரு பெரிய மூட நம்பிக்கை. மொழியோ பணமோ உங்கள் பயணத்துக்கு ஒருபோதும் தடையாக இருக்காது. அவ்வளவு வாய்ப்புகள் இங்கே கொட்டி கிடக்கின்றன. ஆங்கிலம் பேசுகிற சூழலில் மூன்று மாதங்கள் நாம் இருந்தாலே சரளமாக ஆங்கிலம் பேசலாம். ஜப்பானிய மொழி பேசுகிற இடத்துல மூன்று மாதங்கள் இருந்தால் அந்த மொழி உங்களுக்கு எளிதாக வந்துடும். மனிதன் சூழலுக்கேற்ப வாழ பழகுகிற ஆற்றல் வாய்ந்த ஒரு தன்மையுடையவன். தமிழ் மீடியத்தில் படிச்சுட்டு நகரத்துக்கு வரக்கூடிய மாணவர்களுக்கு முதல் ஆறு மாதங்கள் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். இது போன்ற சின்ன சின்ன இடர்பாடுகளெல்லாம் சோர்ந்து விடாமல் செய்ய போகிற பெரிய செயலுக்கான வாசலை தேட வேண்டும். அதுதான் வெற்றிக்கான ஃபார்முலா. நம்மக்கிட்ட இருக்க பிரச்சனை என்னன்னா, நாம் வைரங்களை தேடுறதில்லை, வைரங்களுக்கு மேலே இருக்கிற மண்ணை தான் தோண்டிக்கிட்டு இருக்கோம். நம்மக்கிட்ட ஒரு பரந்த பார்வை இல்லை. ஆரம்பத்திலேயே குழந்தைகளை நம்ம மருத்துவம் படி, வணிகம் படி, தொழிற்கல்வி படின்னு பிரித்து வச்சிடறோம். உலகத்தில் வேறு எந்த நாட்டிலையுமே பத்தாம் வகுப்பு படிக்கும் போதே இப்படியெல்லாம் பிரிக்கிற பழக்கமே இல்லை. மருத்துவக் கல்லூரி கனவை ஒரு மாணவருக்கு விதைத்து அந்த இலக்கை நோக்கியே அவரை தயார்படுத்தும் போது அந்த வாய்ப்பு அவருக்கு கிடைக்கலன்னா மனம் உடைந்து போகிறார். அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாம நிலைகுலைந்து நிற்கிறார். இந்த இடத்துல தான் புத்திசாலித்தனமாக மற்ற வாய்ப்புகளை பயன்படுத்த நாம் பழகிக்கணும். மருத்துவ படிப்புன்னு சொன்னால் வெறும் எம்பிபிஎஸ் மட்டும் கிடையாது. இங்கே இன்ஜினியரிங் முடித்தவங்க கூட முதுகலை படிக்கும்போது மருத்துவ படிப்பை படிக்கலாம். ஐஐடிலேயே லா படிக்கலாம். தமிழ்நாட்டை தாண்டி ஏராளமான அரசு கல்வி நிறுவனங்கள் இருக்கின்றன. சரியான நேரத்தில் நாம் தயாரானால் ரொம்ப எளிமையாக அந்த கல்வி நிறுவனங்களில் சேர்ந்துட முடியும். நேஷ்னல் ஃபாரன்சிக் சயின்ஸ் யூனிவர்சிட்டி அப்படின்னு ஒன்று இந்தியாவில் இருக்குது. அது சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் நடத்துகிறாங்க. இந்த பல்கலைக்கழகம் பற்றி நமக்கு எதுவுமே தெரியாது. தமிழ்நாட்டிலிருந்து இந்த யூனிவர்சிட்டியில் ஸ்டூடெண்ட்ஸ் சேர்றதே கிடையாது. தடய அறிவியல் அதுக்காகவே இயங்குகிற உலகினுடைய முதல் யூனிவர்சிட்டி இதுதான். காந்தி நகர், டெல்லி, கோவா, புனே இந்த மாதிரி நிறைய டவுனில் இந்த யூனிவர்சிட்டிக்கு கேம்பஸ் இருக்குது. ரெண்டு வருஷ கோர்ஸ், ஐந்து வருஷ ஒருங்கிணைந்த பட்டப்படிப்பு, நிறைய வாய்ப்புகளை நேஷ்னல் ஃபாரன்சிக் சயின்ஸ் யூனிவர்சிட்டி கொடுக்குறாங்க. மேத்ஸ், ஃபிசிக்ஸ், பயாலஜி மற்றும் கெமிஸ்ட்ரி பாடத்தை படித்து அறுபது பர்சன்ட்டுக்கு மேலே மார்க் வாங்கின ஸ்டூடெண்ட்ஸ் இங்கெல்லாம் சேரலாம். பிபிஏ எல்எல்பி ஹானர்ஸ் அப்படிங்கிற கோர்ஸ் இங்கே இருக்குது. ப்ளஸ் டூவில் ஃபிஃப்டி பர்சன்ட் மார்க் எடுத்து கிளாட் எக்ஸாமில் பாஸ் ஆனவங்க இங்கே படிக்கலாம். ஐஐஎம் வந்து நம்ம மேலாண்மை கல்வி தரும் நிறுவனங்களை மட்டும்தான் தெரிஞ்சு வச்சுருக்கோம். ஹரியானாவில் இருக்க ஐஐஎம்மில் ப்ளஸ் டூ முடித்த மாணவர்களுக்கு இன்டகிரேட்டட் ப்ரோக்ராம் இன் லா அப்படிங்கிற சட்ட படிப்பு கொடுக்குறாங்க. ஐந்து ஆண்டுகள் அடங்கி இருக்கிற இந்த படிப்பில் நம்ம பிள்ளைகளும் படிக்கலாம். இதுக்கு வந்து கிளாட் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகியிருக்கணும். கொஞ்சம் காஸ்ட்லி தான். இந்த சட்டப்படிப்பு முடிக்கணும்னா குறைஞ்சது முப்பது லட்சம் ரூபாய் செலவாகலாம். ஆனால் இந்த இவ்வளோ ஃபீஸா அப்படின்னு நம்ம மலைத்து போக வேண்டியதில்லை. இடம் கிடச்சிருச்சுன்னா ஸ்டேட் பேங்க் உங்களுக்கான முழு ஃபீஸையும் கடனாக கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. இதே போல் ஐஐபி இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி லா அப்படிங்கிற சட்டப்படிப்பை காரக்பூர் ஐஐடி வழங்குகிறது. பிஇ, பிடெக், எம்பிபிஎஸ், இளநிலை அறிவியல், ஃபார்மசி படித்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இந்த படிப்பில் சேர முடியும். ஆனால் இதெல்லாம் தமிழ்நாட்டு மாணவர்கள் திரும்பி கூட பார்க்கறதில்ல. ஒருவேளை நமக்கு தெரிஞ்சால் கூட அது ரொம்ப தூரத்தில் இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. உண்மையை சொல்லப்போனால் ரெண்டு மாதம் டைம் ஒதுக்கி நுழைவுத் தேர்வு எழுதணுன்னா நிச்சயமாக இடம் கிடைச்சிரும்.
சாதிக்க பிறந்தவர்களே, நல்ல தகவல்களோடு சந்திப்போம்.